அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் துணை பொதுச் செயலாளர் தோழர் சூகாவி உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இப்படியான ஒரு நிகழ்வில் பங்கேற்று பேசுவதற்கான ஒரு தர்ம சங்கடமான அல்லது வருந்தத்தக்க நிகழ்வு வாய்க்கப்பெற்றது மிகவும் கொடுமைதான். தோழர் நாகராஜன் அவர்களை நான் அவரோடு நெருங்கி பழகியவன், பயணித்தவன். அவருடைய அப்பா மரணத்திற்கு நான் வீட்டிற்கு வந்தபோது அந்த வீட்டினுடைய சூழல், அவங்க அம்மா, ஒரு சுற்றத்தார், உறவினர்கள் அனைவரையும் பார்த்து நான் அதிர்ச்சிக்குள்ளானேன். ஏன்னா அவரை பார்க்கும் தோறும் நாங்கள் என்ன கேட்டாலும் அவர் எங்களுக்கு வாங்கி தருவார். டீ சொல்லு தோழர்னா சொல்லிடுவார். எங்களுக்கு ஏதாவது நான்வெஜ் பிரியாணி வாங்கி கொடுனா வாங்கி கொடுத்துருவார். அதாவது இருக்கப்பட்டவர்கள் எவ்வாறு செய்வார்களோ அதே போல அவர் சிலை செய்வார். நாங்கள் வீட்டை வந்து பார்த்த உடனே, அந்த சூழல்லாம் பார்த்த உடனே, ஒரு சாதாரண ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குடும்பம் என்ன பொருளாதார சமூக சூழல்ல இருக்குமோ அதை பார்த்து நான் அதிர்ந்து போனேன். நாங்க கூட அடுத்த வளர்ச்சிக்கு வந்துட்டோம். எங்க சுற்றத்தார்கள்லாம் அந்த அந்த இடத்துக்கு வந்தாச்சு. எல்லாரும் அப்படிதான் இருக்கும். பெரும்பகுதியாக தொண்ணூறு சதவீத தலித் மக்களுடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்குது. ஆனா அதுல இருந்து மேல வந்தோம், திரும்பி பார்க்கும்போது எனக்கு உண்மையிலே தோழர் மேல அப்படி ஒரு கருணையும், என்ன சொல்றது, அது இரக்கம் கூட சொல்லக்கூடாது, கருணை, அவர் மேல ஒரு அன்பு மேலிட்டது. இரவு பன்னிரெண்டு மணிக்கு மேல அவரை நான் அழைச்சேன். தோழர், நீங்கள் எந்த வருத்தமும் செய்ய வேண்டாம். இந்த இயக்கத்துக்கு நீங்கள் அளித்த தியாகம் உங்களுக்கு உரிய இடத்தை கொடுத்து தூக்கி நிறுத்தும் என்று அன்றைய இரவு அவரிடத்தில் நான் பதிவு செஞ்சேன். கண்டிப்பா அந்த இடத்தை அவர் அடைவார். அது என்ன பொறுப்பானா இருக்கட்டும், அதை பத்தி கவலை இல்லை. உண்மையாவே சொல்றேன், ரொம்ப அதிர்ந்தேன். தலித் மக்களுடைய வாழ்க்கையே அவ்வாறு சோகமான வாழ்க்கை தான். எல்லாரும் அடிப்படை உரிமைக்காக போராடக்கூடிய நிலைமையில தான் இருக்கிறோம். என் பக்கத்து ஊர்ல மோத்தக்கல்னு ஒரு ஊரு, அவன் சுடுகாட்டு பாதை பொது பாதைக்கு வந்துருவாங்கன்றதால தனி பாதையே தனியாரிடத்தில் சாதி இந்துக்கள்கிட்ட நிலத்தை வாங்கி ரிஜிஸ்டர் பண்ணி ஐம்பது லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த வழியாவே போகட்டும் அப்படின்றாங்க. இது கலெக்டர் உள்பட துணை அபிஷியல் அன்அபிஷியலா அபிஷியலான விஷயமா மாத்திரம் அது பொது பாதையா மாத்தி சொல்றான். ஆனா தங்கத்தால சாலை போட்டு கொடுத்தா கூட அது எனக்கு தனி வழி தாண்டான்னு நம்ம சொல்ல வேண்டிய சூழல் இங்க இருக்கு. நீ தங்கத்தாலே போட்டு கொடுத்தா கூட உன் போனா இந்த வழியில வராது, ஏன் போனா அந்த வழியில போகாது. இவ்வளவு கொடுமையான களத்தில் இருந்துதான் சிறுத்தைகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்கிற ஒவ்வொரு போராளிகளும் ஒவ்வொரு விலை உயர்ந்த அவங்களுடைய தியாகத்தை இங்க கொடுத்திருக்கிறாங்க. இந்த இடத்துல உண்மையிலே நீங்க எல்லாம் குழுமி இந்த இயக்கத்திற்கு நீங்கள் அளித்திருக்கிற அந்த மதிப்புக்கு நான் தலை வணங்குறேன். பத்திரிகையில பார்க்கும்போது நாகராஜுடைய அப்பாவுடைய பேர் மட்டும் அனைத்து இந்திய அண்ணா தி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நேம் அந்த கலர்ல இருந்தது, அந்த வண்ணத்துல இருந்துச்சு, அந்த கொடி கலர்ல. எவ்வளவு நன்றிக்குரிய சமூகம் நம் சமூகம். அவர் அப்பா சார்ந்த அந்த கட்சிக்கு மதிப்பளித்து அப்பாவிற்கு அந்த அதிமுக கட்சி கொடியோட வண்ணத்தோட மரியாதை கொடுத்து அவர் செலுத்தியிருக்கிறார். இதை ஒரு அதிமுக தோழன் உணர்வானா? இந்த இடத்தில் அதிமுக பொறுப்பாளர் இருக்கிறார்களே, போட்டிருக்காங்க பத்திரிகையில. யாராவது ஒருத்தர் நன்றிக்காவது வந்திருக்க வேண்டுமா அல்லவா? நாம் அப்படி அந்த கட்சியில் இருந்து இறந்து போனால் அந்த நன்றி அவர்கள் செலுத்துவார்கள் என்பதெல்லாம் லட்சம் கேள்விக்குறி. அதிர்ந்து போறேன் நான். இதெல்லாம் நாம் படிப்பினை. மீண்டும் ஒரு காலம் நாகராஜ் அவர்கள் இங்கே உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டால் நீங்கள் வெற்றி பெற வைக்க கூட வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். அவரை டெபாசிட் எடுக்காவது செய்யுங்க. நாளை இன்னொரு சிறுத்தை வருவான், கண்டிப்பா இந்த இடத்துல அவங்க ராஜ்யம் இருக்கும். அப்படி இருந்தாதான் சமூக நீதி, அப்படி இருந்தாதான் சமத்துவம், அப்படி இருந்தாதான் விடுதலை. நாம மீண்டும் மீண்டும் நாம் வேறொரு இடத்தில் அதிகாரத்தை கொடுத்தால் நம் நிலைமை தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அந்த பயணத்துல தொடர்ந்து நாகராஜ் அவர்கள் தன் பயணத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அவருடைய அரசியல் பயணம் முன் எப்போதும் இருந்ததோ அதே போல தொடர வேண்டும் என்பதும் அவரோடு நாங்களும் இருப்போம் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.